ஒரு அழகான காட்டில் ஒரு சுறுசுறுப்பான குரங்கு வாழ்ந்து கொண்டிருந்தது. அது எப்போதும் விளையாட்டிலும் சிரிப்பிலும் இருந்தது. குரங்கு மரம் ஒன்றிலிருந்து மற்றொரு மரம் தாண்டி குதிக்கிறது. வால் ஆட்டி சிரிக்கிறது. He he, இன்று என்ன சுவாரஸ்யம் செய்யலாம்? காட்டின் உள்ளே ஒரு மரத்திலிருந்து ஒளி பளிச்சென்று வருகிறது. குரங்கு ஆச்சரியமாக பார்க்கிறது. அடடா, அந்த ஒளி என்னடா? போய் பார்ப்போமா? குரங்கு போய் பார்த்ததும் மரத்தில் பொன்னிறமாக ஜொலிக்கும் ஒரு விசித்திரப் பழம் தொங்குகிறது. குரங்கு அதை பார்த்து, வாவ், இப்படி பழம் நான் பார்த்ததே இல்லை. சாப்பிட்டால் எப்படி இருக்கும்? குரங்கு பழத்தை எடுத்து சாப்பிடுகிறது. உடம்பு முழுக்க ஒளிர்கிறது. She bling. குரங்கு, அடடா, என்ன நடக்குது எனக்கு? குரங்கு பறவையைப் போல வானத்தில் பறக்கத் தொடங்குகிறது. குரங்கு, வாவ், நான் பறக்கிறேனே! உடனே மான், யானை, மயில் எல்லோரும் மேலே பார்த்து குரங்கை காண்கிறார்கள். யானை, அடடா, குரங்குக்கு என்ன ஆச்சு? மான், அவன் பறக்கிறானே. குரங்கு அதிகமாக பறக்கும்போது பழம் கையிலிருந்து கீழே குளத்தில் விழுகிறது. குரங்கு, ஐயோ, பழம் போயிட்டே, இனிமே பறக்க முடியாதோ? குரங்கு நிலத்தில் வந்து சோகமாக உட்கார்கிறது. மந்திரம் நம்மோடு எப்போதும் இருக்காது. ஆனால் புத்திசாலித்தனம், சிரிப்பு, நண்பர்கள்தான் நம்மை மகிழ்ச்சியாக்கும். குரங்கு மீண்டும் மரம் தாண்டி குதிக்கிறது. நண்பர்களுடன் விளையாடுகிறது. குரங்கு, மந்திரமில்லாமலும் நம்ம வாழ்க்கை சந்தோஷம்தான்.